மைக் இல்லைல்ல.
சொல்லிட்டா?
பாடுங்கம்மா.
திருச்சிற்றம்பலம். சிவாய நம. நடராஜர் பத்து. மன்னாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ, ரதியும் நீ, புனலும் நீ, அனலும் நீ, மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ, ஆணும் நீ, பல்லுயிரு குயிரும் நீ, பிறவும் நீ, ஒருவன் நீயே, பேதாதி வேதம் நீ, பாதாதி கேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ, பொருளும் நீ, இருளும் நீ, ஒளியும் நீ, போதிக்க வந்த குருவும் நீ, புகழனா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, எண்ணறிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன்? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே, தில்லை நடராஜனே சரணம் சரணம். திகம்பரநாதனே சரணம் சரணம். தில்லை நடராஜனே சரணம் சரணம். திகம்பரநாதனே சரணம் சரணம். மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரம்மனாட, கோனாட வானுலக கூட்டம் எல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட, குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தரோடு இந்திரர் 18 முனி அஷ்டபாலகரும் ஆட, நரைதும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட, என் வினையோட உனை பாடி என்னை நாடி இது விருதோடி ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே, தில்லை நடராஜனே சரணம் சரணம். திகம்பரநாதனே சரணம் சரணம். தில்லை நடராஜனே சரணம் சரணம். திகம்பரநாதனே சரணம் சரணம். கடலென்ற பூ மீது அலையென்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி, காற்றென்ற மூவாசை மாறுத சுழலே கட்டுண்டு நித்தம் நித்தம், உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவும் பகலும் உண்டு உண்டு உறங்குவதை கண்டதே அல்லாமல் ஒரு பயனும் அடைந்திலேனே. தடமென்ற மிடிக்கரையில் பந்த பாசங்கள் என்னும் தாவாரம் பின்னலிட்டு, தாயென்றும் சேயென்றும் நீ என்றும் நான் என்றும் தமையேனே இவ்வண்ணமாய் இடையென்று கடையென்று ஏனென்று கேளாமல் இருப்பதும் அழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே, தில்லை நடராஜனே சரணம் சரணம். திகம்பரநாதனே சரணம் சரணம். தில்லை நடராஜனே சரணம் சரணம். திகம்பரநாதனே சரணம் சரணம். இன்னும் தெரியும், சொல்லவா இல்லை நிறுத்திக்குவா?
ஏன்னா.